உங்களுக்கான ஃபர்ஸ்ட் சாங் இன் என்ன பாட சொல்லாத இதோ.
ஆரம்பிச்சிட்டாங்களா?
சிவராத்திரி
ஏய், இது யாரா ஹீரோ?
ஏய் பேசக்கூடாது.
தூக்கம் ஏது முதல் ராத்திரி தொடங்கும் போது பனிராத்திரி
நேத்து ராத்திரி கடவுள் சாமி பொட்டு சிலை நெற்றிக்கண். நேத்து நேத்து ராத்திரி
பட்டுப்பாய் விரி சுபராத்திரி
ஓகே விட்டேன்.
புது மாதிரி விடிய விடிய சிவராத்திரி
சாமி கண்ணை திறக்கணும் சாமி. நெற்றிக்கண் படம்.
தூக்கம் ஏது முதல்
சிவன் சிவன்
ஏய் வைஷு நீ பண்ண ஆக்டிங்.
ராத்திரி தொடங்கும் போது
எதா பண்ணுமா? போர்வை பெட்ஷீட்
ம் எல்லாத்தையும் எடுத்துட்டு.
வேற ஏதாவது பண்ணுங்கடா, தயவு செஞ்சு டைம் வர முடியுதுடா. பாடுறா
விளக்கமா சொன்னாலே எனக்கு விவரம் போதாது, இப்படி மர்ம பிடிய போடுறீங்க.
இப்படா. ஏய் அவ லைட்டா வாயே அடிச்சிட்டான். அப்ப நீ எப்படி கண்டு நீ வந்து நீங்களும் ஒண்ணு பண்ணீங்க, நீங்க என்னவோ பண்ணீங்க.
ஏய் நான் இப்படிதான் பண்ணேன்.
இப்ப அதே அதே என்னப்பா அது? ஏய் நீ கண்டுபிடி, யாருமே ஆன்சர் பண்ண கூடாது.
சிவராத்திரி தூக்கம் ஏது?
அது என்னது?
சிலுகு டான்ஸ்.
நீங்க என்ன பண்ணீங்க?
அவனுக்கு பாதியில இருந்து வா. இது கண்டுபிடிச்சல
இது கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல?
சாமி
சிவன் கண்டுபிடிச்சல
ஆ
சிவன்
சிவன்.
பேசக்கூடாது. இது என்ன? சரி.
வா ரா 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 மூணு த்ரீ சிவன் சிவராத்திரி தூக்கம் போச்சு.